அரியலூர் ஜெயங்கொண்டம் பகுதியில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு கிராமங்களில் தோறும் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று கிராமங்கள் தோறும் முக்கிய இடங்களில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள வீதிகள் தோறும் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இதில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு அந்த விநாயகர் பெருமானை தீபாராதனை காண்பித்து வழிபாடு செய்தனர். இன்று மூன்றாம் நாளை முன்னிட்டு அனைத்து பகுதிகளிலும் முக்கிய இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்த சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஜெயங்கொண்டம் வழியாக அணைக்கரை கொள்ளிடம் பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டு காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் கரைக்கப்பட்டது.